அனைவருக்கும் வணக்கங்கள். நம்ம aanmeegam Info Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நம்ம வீடியோவில் இந்த நவம்பர் மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன நன்மைகள் எல்லாம் வரப்போகுது, என்னென்னவற்றையெல்லாம் கவனிக்கணும், அதற்கான பரிகாரங்கள் என்ன என்பதை முழுமையாக பார்க்க போகிறோம். ஆகவே கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்க. ஏன்னா இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயத்துக்கான ஆரம்பமாக கூட இருக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, அக்டோபர் மாதத்திலே நான் சொல்லியிருந்தேன், இது உங்கள் கனவுகள் நனவாகும் நேரம் என்று. அந்த விதத்திலேயே இந்த நவம்பர் மாதமும் உங்களுக்கு நிறைவேறும் ஆசைகள் நிறைந்த ஒரு மாதமாக அமையும். தன் முயற்சியால தன் உழைப்பால எப்படியாவது சாதிக்கணும் என்று உழைத்தது இப்போ நிறைவேற போகுதுங்க. சிலருக்கு இது வீடு வாங்குற விஷயமா இருக்கலாம், சிலருக்கு இது நிலம் விற்கிறதா இருக்கலாம், இன்னும் சிலருக்கு இது சொத்துக்கள் சம்பந்தமான பெரிய தீர்வுகளாக கூட இருக்கலாம். இந்த மாதம் அதற்கேற்றாற்போல் மிகவும் ஒரு உகந்த காலம்னே சொல்லுவேன். ஏன்னா ராசி அதிபதி ராசி அதிபதி புதன் மூன்றாம் பாவகத்துல இருக்கிறாருங்க. மூன்றாம் அதிபதியான செவ்வாய் கூட அதே பாவகத்துல சேர்ந்து இருப்பதால் முயற்சி, தைரியம், உழைப்பு எல்லாமே அதிகரிக்கும். நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. முன்னாடி இருந்த மனக்கவலைகள், உடல் சோர்வு, இனம் புரியாத ஒரு அழுத்தங்கள் இப்போ எல்லாமே நீங்கும். அதற்கு பதிலாக திடீர்னு உங்களுடைய புகழ் ஒரு வெளிச்சத்துக்கு வரும். வரவில் குறை ஏதும் இல்லை என்றாலும் இந்த மாதம் அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும் என்பதால் கூடுமான வரை மற்றவர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப அவசியம். பிள்ளைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிப்பது நல்லது. எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பல முறை போராடித்தான் முடிக்க வேண்டியிருக்கும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் உண்டாகும். கணவன் மற்றும் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் கூடும். அரசாங்க விவகாரங்கள் முடிவதில் தடை மற்றும் தாமதங்கள் ஏற்படும். உறவினர்கள் வரு வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். சிலருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் சற்று கவனமாக இருக்கவும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கக்கூடும். கடன் விஷயத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்வது ரொம்ப அவசியங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமாக பழகவும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையையும் சற்று கஷ்டப்பட்டுதான் முடிக்க வேண்டியிருக்கும். தீவிர முயற்சியின் பேரிலேயே உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். சக ஊழியர்களால் ஓதர் ஓரளவு உதவிகள் என்பது உண்டு. முன்னாடி உங்களை பற்றி தவறாக பேசியவர்கள் கூட இப்போ உங்களை பற்றி ரொம்ப நல்ல விதமாக பேசுவாங்க. அவர் எவ்வளவு உழைக்கிறாரே, அவர் உண்மையிலே சாதிச்சாரே அப்படின்னு ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. ஆனால் நண்பர்களே, புதன் நவம்பர் ஒன்பதாம் தேதி முதல் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் வக்ரம் ஆகுறதுனால அந்த காலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. புதன் வக்ரமானா உடல் நலத்திலும் குறிப்பாக சளி, காய்ச்சல், தோல் பிரச்சனை மாதிரி சிறிய விஷயங்களிலும் கூட கவனம் தேவை. அந்த நாட்களில் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறது, பெரிய முடிவுகள் எல்லாம் எடுப்பது, அவை எல்லாத்தையும் கொஞ்சம் தவிர்த்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயம் என்பது கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை.
பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். மாத பிற்பகுதியில் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவி என்பது கிடைக்கும். அதற்கப்புறம் புதன் செல்வம் தருபவர். திடீரென்று பண வரவுகள் கூட வர வாய்ப்புகள் இருக்கு. மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தையும் கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சுக்கிரனை பற்றி பார்க்கலாம். சுக்கிரன் உங்க இரண்டாம் பாவகத்துல, அதாவது பாக்கியத்தின் வருமானத்தின் இடத்துல இருக்கிறாருங்க. அது மிகப்பெரிய ஒரு நன்மை. அந்த சுக்கிரன் பாக்கியாதிபதியாகவும் இரண்டாம் வீட்டின் அதிபதியாகவும் இருக்கிறார். அதனால பாக்கியம் கைகூடும். சொத்துக்கள் வாங்குற வாய்ப்புகளும் உண்டு. கணவன் மற்றும் மனைவி உறவுல இருந்த வருத்தங்கள் எல்லாமே நீங்கும். பாசம், அன்பு, புரிதல் ஆகியவை மீண்டும் மலரும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இம்மாதம் இருக்கும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் இருக்காதுங்க. அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனம் என்பது தேவை. முன்னாடி என்னை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க என்று நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது இப்போ அந்த மனநிலையே முழுசா மாறும். உங்கள் வாழ்க்கை துணைவர் உங்க மனசு புரிஞ்சு நடக்கக்கூடிய நேரம் இது. அதுவும் எதிர்பாலினர் உறவில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னும் இனிமை கூடும். புதிய உறவுகள் சிலருக்கு ஆரம்பிக்கலாம். பழைய பிரிந்தவர்கள் கூட மீண்டும் வந்து இணைவாங்க. அதே சமயத்துல புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நம்பிக்கையான மாதம்ங்க. ஏன்னா மருத்துவ சிகிச்சை எடுத்து வந்தீங்க அப்படின்னா அந்த சிகிச்சை நல்ல பலன்களை தரும். அதுவும் கற்பக ரட்சாம்பிகை, திருச்செந்தூர் முருகன் வழிபாடு தொடர்ந்து செய்து வந்தால் குழந்தை பாக்கியம் உறுதி. சஷ்டி விரதம் இருந்தால் இன்னும் சிறப்பு. இப்போ செவ்வாயை பார்க்கலாம். அவர் மூன்றாம் பாவகத்துல ஆட்சி பெற்று இருப்பதால் முயற்சிகள் அதிகரிக்கும். ஆனா சகோதரர்கள், நண்பர்கள் இடத்துல சிறிய கருத்து வேறுபாடுகள் வரலாம். அது பெரிய பிரச்சனை எதுவும் ஆகாது. சிலருக்கு வீடு மாற்றம், சொத்து மாற்றம் அல்லது சிறிய பயணங்கள் ஏற்படும். பணம் வருவது நல்லதுதான். வருமானம் நிறைய இருக்கும். அதனால குடும்பத்திலும் சந்தோஷமும் அதிகமாகும் அதிகமாக இருக்கும். உங்க முகத்துல ஒரு பிரைட்னஸ் எப்போதுமே இருக்கும். எதிர்பாலினரிடம் இருந்து கவர்ச்சி அதிகமாகும். இளைய தலைமுறையினருக்கு ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா புதிய உறவு ஆரம்பிக்க வாய்ப்புகள் உள்ளது. யாரும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நான் உங்களை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடும். உங்களுக்கே அது கனவா நனவா என்று தோணும். அந்த உணர்ச்சி இனிமையானதாக இருக்கும். பொருளாதார ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனை எல்லாமே தீருங்க. புதிய கடனும் கிடைக்கலாம் கிடைக்கலாம். ஆனால் தேவையில்லாத கடன் வாங்காமல் இருப்பது ரொம்பவே நல்லது. அப்போதுதான் வாழ்க்கையில அமைதி என்பது இருக்கும். குடும்பத்தில் ஒருவரிடமிருந்து பாசம், அன்பு, ஆதரவு எல்லாமே கூடும். சில சமயங்களில் இது உண்மையா என்று தோணும் அளவுக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சூரியன் பற்றி சொல்லணும்னா நவம்பர் பதினேழாம் தேதி வரை அவர் இரண்டாம் இடத்துல இருப்பதால் அந்த நாட்களில் வாக்குவாதம், கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் அமைதியா இருந்துக்கோங்க, அதுவே உங்களுக்கு நல்லது. பண வரவுகள் இருக்கும். ஆனா அதே சமயம் சுப சுப விரயங்கள் கூட வரும். வீடு, வாகனம், ஆபரணம் ஆபரணங்கள் இவைகளில் செலவுகள் வரும். அது நல்ல விஷயம்தான். ஏன்னா அவை உங்களுக்கு புதிய நம் நம்பிக்கைகளை தரும். பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் மூன்றாம் பாவகத்துக்கு செல்கிறாருங்க. அப்போ உங்க முயற்சிக்கு வெற்றி நிச்சயம். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா அப்படின்னா அந்த முயற்சி எல்லாமே வெற்றி அடையும். மாத இறுதிக்குள்ள திருமணமே கூட அமையும். சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. கண்டக சனி. ஆனா பயப்பட வேண்டாம். ஏன்னா குருவின் பார்வை சனியில விழுகிறதுனால தீமைகள் எல்லாமே குறையும். உங்களை எதிர்த்தவர்கள் கூட தாமாகவே வந்து விலகி போயிடுவாங்க. வழக்கு பிரச்சனைகளில் இருந்த வழக்கு பிரச்சனை அப்படி உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியாக தான் வந்து மாறும். வாழ்க்கை துணையுடன் இருந்த உறவு பிரச்சனைகள் மெதுவாக சரியாகும். அன்பும் கரிசனமும் கூடும். வேலை விஷயமா பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த டிப்ரெஷன், மன அழுத்தம் எல்லாமே அந்த மாத இறுதிக்குள்ள நீங்கிடும். சனி வக்ர நிவர்த்தி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடக்குதுங்க. அதுக்கப்புறம் வேலை இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, புதிய வாய்ப்பு எல்லாமே வரலாம். அந்த நேரத்துல வேலையை மாற்றாம இருப்பது ரொம்ப நல்லது. குரு பகவான் பதினொன்றாம் பாவகத்துல இருக்கிறாருங்க. ஆசை நிறைவேற்றும் இடம். நவம்பர் பதினொன்றாம் தேதி குரு வக்ரம் ஆகிறாரு. இந்த வக்ரம் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. நீங்க எதிர்பார்த்த ஆசைகள் நிறைவேறும். எளிமையாக சொன்னால் பணம், அமைதி, மரியாதை, நிம்மதி இது எல்லாமே கைகூடும். குருவின் அருளால் எதிரிகள் விலகுவார்கள். உங்களின் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. ராகு ஆறாம் பாவகத்துல இருக்கிறாருங்க. அது உங்களுக்கு ஜெயம் தரும் இடம். எதிரிகள் எத்தனை பேர் வந்தாலும் நீங்க தான் ஜெயிக்கிறீங்க. ஆனா கடனில் கொஞ்சம் கவனம் தேவை. கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தூக்கமின்மை, மன அழுத்தம் மாதிரி சிறு பிரச்சனைகள் வரலாம். அதுக்காக சிறந்த படி பரிகாரம் என்ன அப்படின்னா விநாயகர் வழிபாடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரம் மூன்றுக்குமே தனித்தனியான நன்மைகள் இருக்கு. உத்திரம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகம் அதிகம், சொத்து சேர்க்கை, புத்திர பாக்கியம் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்துக்கு சொத்து விற்பனையால் ஆதாயம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்துக்கு பழைய உறவுகள் மீண்டும் வந்து இணையும், மறுமணத்திற்கான வாய்ப்புகள் அதிகம், பொருளாதார முன்னேற்றம் இருக்குங்க. மொத்தத்துல கன்னிராசிக்காரர்களே, இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதம். ஆசைகள் நிறைவேறும், உறவுகள் உறுதியாகும், பணவரவுகள் கூடும், முக்கியமா மன அமைதி என்பது கிடைக்குங்க. இந்த மாதத்துக்கான பரிகாரம் விநாயகர் வழிபாடு. சனிக்கிழமை ஒரு மரத்தடியில் இருக்கும் பிள்ளையார் கோவிலுக்கு போங்க. அருகம்புல் மாலை அல்லது வெள்ளரிக்காய் மாலை அணிவிச்சு உங்க கையால அபிஷேகம் செஞ்சுக்கங்க. உங்க எல்லா தடைகளும் நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க ராசியை கமெண்ட்ல எழுதுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட பலன்கள், பரிகாரங்கள், ஆன்மீக தகவல்கள் இதை போல தொடர்ந்து வரும். இறைவன் அருளால் உங்கள் வாழ்வில் சந்தோஷம், ஆரோக்கியம், செல்வம், அமைதி நிரம்பி வழியட்டும். இனிய நாள், இனிய வாழ்வு. நன்றி, வணக்கம்.